Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வீட்டில் வந்து அதிகமாக வந்து இப்போ செக்கெண்ணெய் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. செக்கெண்ணெய் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்குங்க, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. சில நாள் நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா அதில் இருந்து ஒரு சிக்கு வாசம் மாதிரி அடிக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு கருப்பட்டியோ வெல்லமோ வந்து அந்த எண்ணெயில் சேர்த்து விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் வந்து வாங்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து கொடை யூஸ் பண்ணுவாங்க. கொடை பார்த்திங்கன்னா மழை காலத்தில் தான் நாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம்னா அதில் கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் கூட வந்து கொடையை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கொடையில் வந்து ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி போகுங்க. அதனால் வந்து நம்ம அதிகமாக வந்து புது கொடை வாங்குற மாதிரி இருக்குங்க. இனிமேல் வந்து நம்ம புது கொடை வாங்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி கொடை இருந்துச்சுன்னா நம்ம அந்த கொடையிலேயே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்ம கொடையை எப்படி வாங்கி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி வச்சுக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் இப்போ கொடை எடுத்திருக்கேங்க. அதுக்கு நான் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற இந்த மெழுகு பற்றி தான் எடுத்திருக்கேங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக் ஆகிறது நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல தான் அதிகமாக வந்து ஸ்ட்ரக் ஆகுங்க. அந்த மாதிரி சமயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெழுகுவர்த்தி ஒன்று எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. இப்படி தேய்ச்சி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடை வந்து உங்களுக்கு விரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதிகமாக வந்து ஸ்ட்ரக் ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி கொடையில் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பிகள்லாம் இருக்குது பாருங்கள். அந்த எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி மெழுகுவர்த்தி வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த மாதிரி தேய்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொடை வந்து துரு பிடிக்காதுங்க. ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு யூஸ் பண்ணலாங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொடையில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து பருப்பெல்லாம் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுவோங்க. நம்ம என்ன தான் வந்து வெயிலெல்லாம் காய வச்சு எடுத்தாலும் வந்து சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இதில் சீக்கிரம் வண்டு விட்டுருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து வச்சு பாருங்கள். எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் எடுத்தாலும் சரிங்க, அந்த பருப்பில் வந்து வண்டு புழு எதுவுமே வராதுங்க. அதுக்கு பாருங்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த தேங்காய் தொட்டி தான் எடுத்திருக்கேங்க. இந்த தேங்காய் தொட்டியை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து பருப்புக்குள்ளே வந்து சேர்த்து விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் வந்து பருப்புலையும் சரிங்க, உளுந்துலையும் சரிங்க, வண்டு புழு எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து இந்த தேங்காய் துருவுறது இருக்குங்க. நம்ம அதை ரெகுலராக பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அந்த பிளைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து பாருங்கள், நான் இந்த கல்லில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பிளைடெல்லாம் நல்லா ஷார்ப்பாயிருங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிளைட் நல்லாவே ஷார்ப்னஸ் ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து உப்பு வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. நம்ம உப்பு என்ன தான் வாங்கி யூஸ் பண்ணாலும் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உப்பில் கொஞ்சம் கூட தண்ணியே விழாதுங்க. அதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி உப்பு ஜாடி ஒன்று எடுத்திருக்கேங்க. இப்போ உப்பு ஜாடியை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து உப்பு ஜாடியில் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தூவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உப்பு ஜாடியில் எல்லா பக்கமும் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா உப்பில் கொஞ்சம் கூட வந்து தண்ணியே விடாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து நம்ம அதிகமாக வந்து குக்கரில் தான் வந்து சாதம் வச்சுருப்போங்க. சாதம் வடிக்காமல் தான் செய்வாங்க. ஆனால் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா சாதம் வடித்து செய்கிறனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் சாதம் வடித்து செஞ்சு பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் குக்கர் பாருங்கள் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு பாத்திரத்தை சேர்க்குறேங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், அந்த அரிசி வேகிற அளவுக்கு ஒரு முக்கால் வாசிக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம சாதம் செய்யும்போது நார்மலாக சட்டியில் சாதம் செஞ்சோன்னா எப்படினாலும் 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து சாதம் வெந்து வந்துடுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து குக்கரில் வந்து கேஸ்கெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து குக்கர் மூடியை மட்டும் மூடி வச்சுருங்க. பாருங்கள், மூடி வச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சாதம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து லைட்டாக தான் கஞ்சி இருக்குங்க. அதனால் வந்து நம்ம ஒரு பிளேட்டை வச்சு வடித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி வெளியும் வராதுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க சாதம் வடிக்கிறவங்களுக்கு. பாருங்கள், இப்போ கஞ்சி வடிக்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடிக்கும்போது லைட்டாக வந்து சாப்பாடு வந்து வெளியே வந்துடுங்க சில சமயங்களில். அந்த மாதிரி இருக்கிற போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி டீ குடிக்கிற ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நடுவில் வச்சு விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக அதில் இருக்கிற கஞ்சி எல்லாமே வெளியே வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ சாதம் காட்டுறேன் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கூட குலைவாக இருக்காதுங்க. சாதம் வந்து குக்கரில் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் நம்ம வடித்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. வடிக்கிற சாதத்தில் எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.